முதல் முதல் நம்ம எல்லாருமே நம்ம வந்து முதல் அலையில் வந்து எல்லாரும் வீட்டில் முடங்கி இருந்தபோது கொரோனா, அந்த கருப்பர் கூட்டம்னு ஒரு கன்றாவி கூட்டம், அவனுங்க வந்து நான் கும்பிடுற முருகப்பெருமானை ரொம்ப அசிங்கமாக பேசியிருந்தாங்க. சரி, நான் திரும்பியும் நான் சொல்கிறேன், உனக்கு கடவுள் இல்லை, பிரச்சனையே இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ணலை, என் முருகனை நான் கும்பிட்றேன்னா அதில் உனக்கு என்ன பிரச்சனை? அப்போ அதை நீ வந்து கும்பிடக்கூடாது, அதை நீ அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கும் போது I am the first voice. அதில் எனக்கு இவரோட அந்த ஐம்பது பர்சன்டேஜ் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என் இறைவனை யார் நின் தப்பாக பேசினாலும் முதல் குரல் நான் கொடுப்பேன். அது என்னுடைய தர்மம், நான் கும்பிடுற தர்மம். அந்த தர்மம் சனாதன தர்மமாக இருந்தால் அந்த தர்மத்தை நான் சங்கி அப்படின்னு என்னை எல்லாரும் சொன்னால் கூட I am a proud சங்கின்னு சொல்லிக்கிறதுக்கு நான் ரொம்ப ப்ரௌடாகவே இருக்கேன். இது வந்து அரசியல் கிடையாது, நான் திரும்பவும் சொல்கிறேன், இது அரசியல் கிடையாது, இது என் நம்பிக்கை சார்ந்தது. அந்த நம்பிக்கை சார்ந்ததில் என் நண்பரோட கைகோர்க்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.